ஏற்கனவே திருமணமாகி 2 குழந்தைங்களோடையும் சுருதிங்கிற மனைவியோடையும் வாழ்ந்துட்டு வந்த madhampatty rangaraj ரெண்டாவதா திருமணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்ன joy crizildaவுக்கு இப்போ குழந்தை பிறந்துடுச்சு. madhampatty rangaraj and joy crizilda இவங்க 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்ட மாதிரியான போட்டோஸை ஷேர் பண்ணி joy crizilda மக்கள் எல்லாருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து தான் கர்ப்பமா இருக்கிறதாவும் சொன்னாங்க. எல்லாரும் சாக்கான நிலையில இருந்த நிலையில madhampatty rangaraj எந்த ஒரு ரியாக்ஷனும் காட்டாம இருந்தாரு. அதனால joy crizilda madhampatty rangaraj தன்னை திருமணம் செஞ்சு கர்ப்பமாக்கி ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதை தொடர்ந்து நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் கூட பண்ணியிருந்தாங்க joy crizilda. அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, madhampatty rangaraj என்ன திருமணம் செஞ்சு ஒரு வருட காலமா ஒரே வீட்டில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வந்தோம். இந்த மேரேஜை பத்தி madhampatty rangaraj அவரோட முதல் மனைவி ஸ்ருதி கிட்டையும் சொல்லிட்டதாகவும் அதுக்கப்புறமா தான் நாங்கள் மேரேஜே பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி சொன்னாங்க. ஆனால் madhampatty rangaraj இப்போ என்ன அவாய்ட் பண்ணுறாரு, அவரை பார்க்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே போனாலும் அடித்து வெளியே போக சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் joy crizildaவுக்கு 2-3 முறைக்கு மேலே கற்கொலைப்பு டார்ச்சர் பண்ணியிருக்கிறதாவும் மீடியா ஃபுல்லாகவே சொல்லி joy crizilda ஒவ்வொரு ஆதாரத்தையும் வெளியிட்டு வந்தாங்க. இந்த நிலையில சென்னை மகளிர் நிலையம் விசாரணைக்கு அழைச்சி விசாரணை பண்ணாங்க. madhampatty rangaraj அவரோட முதல் மனைவி ஸ்ருதி கூட தான் விசாரணைக்கு வந்திருந்தாரு. joy crizilda நிறை மாத கர்ப்பிணியா விசாரணைக்கு வந்திருந்தாங்க. என்னால் நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறதால ஆடை வடிவமைப்பாளர் செயலை செய்ய முடியலை, அதனால் என்னோட பராமரிப்புக்கும் குழந்தையோட பராமரிப்புக்கும் மாதம் 6 லட்ச ரூபாய் மாதம்பட்டி எங்களுக்கு தர உத்தரவு வைக்க மனு தாக்கல் கூட செஞ்சாங்க. அதை தொடர்ந்து joy crizilda நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில இப்போ அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துடுச்சு. ராகா ரங்கராஜின் நேமும் வச்சு joy crizilda எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரமே இவங்களோட அடுத்த கட்ட விசாரணையும் நடக்க இருக்கு. joy crizildaவை பற்றி உங்களோட கருத்துக்களை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மேலும் இது போன்ற அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.